මාව අපරාධ කල්ලිත් එක්ක ප්‍රශ්නයක් තියෙනවා කියලා පොලිස්පතිතුමා නිල නිවේදනයක් විදිහට නිකුත් කරනවා මාධ්‍යයට.
பாதாள உலக குழுக்களுடன் தனக்கு தொடர்புள்ளதாக காவல்துறை மா அதிபர் முன்வைத்துள்ள குற்றச்சாட்டு பொய்யானது என நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதான தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இந்த விடயம் தொடர்பில் தமது நிலைப்பாடுகளை தெளிவுபடுத்தியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதானவுக்கு உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டமைக்கு அமைய அவருக்கான பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. எனினும் அரசியல் ரீதியில் அவருக்கு எவ்வித அச்சுறுத்தலும் இல்லை என தெரிவித்த காவல்துறை மா அதிபர் பாதாள உலக குழுவினருடன் அவர் கொண்டிருக்கும் தொடர்புகள் காரணமாகவே இந்த அச்சுறுத்தல் நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த நிலையில் காவல்துறை மா அதிபரின் இந்த குற்றச்சாட்டை மறுத்துள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதான இது தம் மீது சேறு பூசும் நடவடிக்கை என்றும் குறிப்பிட்டுள்ளார். எந்தவித ஆதாரங்களும் இன்றி தம் மீது சுமத்தப்பட்டுள்ள பொய்க் குற்றச்சாட்டுகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க உள்ளதாகவும் ஜகத் விதான தெரிவித்துள்ளார். அத்துடன் பாதாள உலக குழுவுடன் தான் தொடர்பு படவில்லை எனவும் 1989ஆம் ஆண்டு முதல் சட்டப்பூர்வமாக வர்த்தக செயற்பாடுகளிலேயே தாம் ஈடுபட்டு வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் தற்போது தனக்கு வழங்கப்பட்டுள்ள மேலதிக பாதுகாப்பு தற்காலிகமானது என காவல்துறை மா அதிபர் தெரிவித்துள்ளார். எனவே அதனை நீக்கினாலும் அது குறித்து அரசாங்கத்திடம் மண்டியிடப் போவதில்லை எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதான சுட்டிக்காட்டியுள்ளார்.
ඉතින් ලැබිලා දැන් කියනවා තාවකාලික දුන්නේ නැහැ කියලා. ඊට අනිත් ඉවත් කරා. ඉතින් එහෙම දුන්නා නම් කාරිය දුන්නමනේ ඊට පස්සේ හොයන එකනේ තියෙන්නේ. දැන් මේ පාතාල කල්ලි සම්බන්ධ කරලා මමත් පාතාලෙත් එක්ක ගැටුමක් තියෙනවා කියලා. මොන පාතාල ගැටුමක්ද මට? දුන්න ආරක්ෂාව ඒක තාවකාලිකයි. ඔබ දැඟලුවොත් භවනත නැත්තම් අපි ගන්න. මම එහෙම දේශපාලකයෙක් නෙමෙයි.